ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கப்பல்கள் என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. கப்பல் துறைமுகமாயிருப்பது யார்? விடை செபுலோன். கேள்வி எண் இரண்டு. அசூரை சிறுமைப்படுத்த கப்பல்கள் எங்கிருந்து வரும்? விடை சித்தீம் கரைத்துறையிலிருந்து வரும். கேள்வி எண் மூன்று. யார் கப்பல்களில் தங்கியிருக்கிறார்கள்? விடை தான் மனுஷர். கேள்வி எண் நான்கு. ஓப்பீரிலிருந்து பொன்னை எவைகள் கொண்டு வந்தது? விடை ஈராமின் கப்பல்கள் கொண்டு வந்தது. கேள்வி எண் ஐந்து. எந்த கப்பல்கள் மூன்று வருஷத்துக்கு ஒரு தரம் பொன்னையும் வெள்ளியையும் யானை தந்தங்களையும் குரங்குகளையும் மயில்களையும் கொண்டு வரும்? விடை தர்ஷீசின் கப்பல்கள். கேள்வி எண் ஆறு. யோசபாத் செய்த கப்பல்கள் எங்கே உடைந்து போயின? விடை எசியோன் கேபேரிலே உடைந்து போயின. கேள்வி எண் ஏழு. என் வேலைக்காரர் உம்முடைய வேலைக்காரரோடும் கூட கப்பல்களிலே போகட்டும் என்று யார் யாரிடம் சொன்னது? விடை ஆகாப்பின் குமாரனாகிய அகசியா யோசபாத்திடம் சொன்னார். கேள்வி எண் எட்டு. கர்த்தர் கீழ்காற்றினால் எவைகளை உடைக்கிறார்? விடை தர்ஷீசின் கப்பல்களை உடைக்கிறார். கேள்வி எண் ஒன்பது. வியாபார கப்பல்களைப் போல் இருப்பது யார்? விடை குணசாலியான ஸ்திரீ. கேள்வி எண் பத்து. தர்ஷீஸ் கப்பல்களே டேஸ். விடை தர்ஷீஸ் கப்பல்களே அலறுங்கள். கேள்வி எண் பதினொன்று. எந்த கப்பல்கள் கர்த்தருக்கு காத்திருக்கும்? விடை தர்ஷீசின் கப்பல்கள். கேள்வி எண் பனிரெண்டு. கர்த்தரின் கட்டளையினால் கப்பல்களில் போவது யார்? விடை தூதாட்கள். கேள்வி எண் பதிமூன்று. தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறியது யார்?
விடை யோனா. கேள்வி எண் பதினான்கு. பாரத்தை லேசாக்கும்படி கப்பலில் இருந்த எதை சமுத்திரத்தில் எறிந்தார்கள்? விடை சரக்குகளை எறிந்தார்கள். கேள்வி எண் பதினைந்து. கப்பலின் பின்னணியத்தில் தலையணை வைத்து நித்திரையாயிருந்தது யார்? விடை இயேசு Christ. கேள்வி எண் பதினாறு. பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டு கப்பல் ஏறி எங்கு போனார்? விடை சீப்புரு தீவுக்கு போனார். கேள்வி எண் பதினேழு. பவுல் தலைச்சவரம் பண்ணிக்கொண்டு எங்கே போக கப்பல் ஏறினார்? விடை சீரியா தேசத்துக்கு போக கப்பல் ஏறினார். கேள்வி எண் பதினெட்டு. மாலுமியையும் கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பியது யார்? விடை நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமியையும் கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினார். கேள்வி எண் பத்தொன்பது. விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தியவர்கள் யார்? விடை நல்மனசாட்சியை தள்ளிவிட்ட சிலர். கேள்வி எண் இருபது. கப்பல்கள் எதினாலே திருப்பப்படும்? விடை சிறிய சுக்கானாலே திருப்பப்படும். வேதத்தில் உள்ள சில பொதுவான கேள்வி பதில்களை அறிந்து கொள்வோம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. கடலின் மேல் நடந்தது யார்? விடை இயேசு Christ. கேள்வி எண் இருபத்தி இரண்டு. ஜலத்தின் மேல் நடந்தது யார்? விடை பேதுரு. கேள்வி எண் இருபத்தி மூன்று. கடலில் வலை போட்டுக் கொண்டிருந்தது யார்? விடை சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டுக் கொண்டிருந்தார்கள். கேள்வி எண் இருபத்தி நான்கு. வலையை பழுது பார்த்து கொண்டிருந்தது யார்? விடை யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் வலையை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. தன் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டது யார்?
விடை யோவான். கேள்வி எண் இருபத்தி ஆறு. தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே பரிசுத்தம் பண்ணப்பட்டது யார்? விடை எரேமியா தீர்க்கதரிசி. கேள்வி எண் இருபத்தி ஏழு. தேவனால் அனுப்பப்பட்ட தூதன் யார்? விடை காபிரியேல் என்னும் தூதன். கேள்வி எண் இருபத்தி எட்டு. தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன் யார்? விடை யோவான். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. நீ கடிந்து கொள்ளுகிற மனுஷனாயிராமல் ஊமையாயிருப்பாய் என்று யாருக்கு சொல்லப்பட்டது? விடை எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு சொல்லப்பட்டது. கேள்வி எண் முப்பது. நீ பேசக்கூடாமல் ஊமையாயிருப்பாய் என்று யாருக்கு சொல்லப்பட்டது? விடை சகரியாவுக்கு சொல்லப்பட்டது. கேள்வி எண் முப்பத்து ஒன்று. தன் கிரியைகளினாலே நீதிமானாக்கப்பட்டது யார்? விடை நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. கிரியைகளினாலே நீதியுள்ளவளாக்கப்பட்டது யார்? விடை ராகாப் என்னும் வேசி. கப்பல்கள் என்ற தலைப்பில் வேதாகம நிகழ்வுகளை கேள்வி பதில்கள் மூலமாக அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீன்ல தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.